அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று பங்குனி மாத பௌர்ணமி, முழு பௌர்ணமியாக இன்றைய நாள் இருக்கிறது. குல தெய்வத்தை நினைத்து இதை மட்டும் செய்யுங்க, கோடி பலனை அள்ளி கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த பௌர்ணமியில நாம என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்யலாம், நம்மளுக்கு நினைத்ததை நடத்தி கொடுப்பதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது பங்குனி மாதத்துல முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணையும் நாள்ல தான் நம்ம பங்குனி உத்திர திருவிழா வந்து வழிபாடுகள் செய்வோம். ஆனா ஒரு சில வருடங்கள் உத்திர நட்சத்திரம் தனியாகவும் பௌர்ணமி மறுநாளும் வரக்கூடிய தினம் வருடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் பங்குனி உத்திர வழிபாடு வந்து செய்வோம். அப்படி இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இன்று அதிகாலை 4:13 ஆரம்பிச்சு நாளை காலை 6:03 வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இன்றைய நாள் முழுமையான ஒரு பௌர்ணமியாக இருக்கும். இத நிலா வந்ததுக்கு பிறகு நான் இப்ப சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்யுங்க. அதாவது ஒரு 6:30 மணிக்கு மேல இதை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு நிலா அப்படிங்கிறது தெரியும். நிலா இருக்குங்க, ஆனா இப்போ நம்மளுக்கு வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால சம்மர் காலத்துல இருக்கிறோம். இப்போ நம்மளுக்கு இருட்டுவதற்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். குளிர்காலத்துல சீக்கிரமா இருட்டிரும். வெயில் காலத்துல 6:45க்கு மேலதான் லைட்டா அப்படியே இருட்டவே ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க இருட்டின பிறகு நிலா நம்மளுக்கு நல்லா தெரியும். அப்ப நீங்க 6:30 மணிக்கு மேல ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஒரு 7 மணி 7:15க்குள்ள நம்ம இந்த வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். சரி, இந்த பௌர்ணமியில நம்ம என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்யலாம் அப்படின்னா, பொதுவாக பௌர்ணமி திதியில குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அமாவாசை பௌர்ணமியில குலதெய்வம் கோவிலுக்கு போவது அப்படிங்கிறது சிறப்பான பலனை தந்தாலும், அமாவாசை அன்று ஆண் தெய்வங்களையும் பௌர்ணமி அன்று பெண் தெய்வங்களையும் நாம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்குது அப்படின்னா இந்த பௌர்ணமி திதியை மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே உங்களால முடிஞ்சா உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போங்க. வெளிநாட்டுல வெளி மாநிலங்கள்ல இருக்கிறவங்க, இல்ல ரொம்ப தூரமா இருக்குது எங்களால அடிக்கடியெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க கூட ஒரு வீட்டுல குலதெய்வ கலசம் அப்படிங்கிறத அமைச்சு நீங்க அந்த வழிபாட்டை செய்யலாம். இல்ல படமே எங்ககிட்ட இருக்குது, குலதெய்வ படம் வச்சிருக்கிறீங்கன்னா குலதெய்வ படத்தை வச்சும் வழிபாடுகள் செய்யலாம். அடுத்தது இந்த பௌர்ணமியில சத்திய நாராயணர் பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே இந்த சத்தியநாராயணர் பூஜை செஞ்சுட்டு வருவாங்க. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த சத்தியநாராயணர் பூஜை செய்கிறத நாராயணரே இப்படி எனக்கு பூஜை செய்தால் சகல செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்ன ஒரு வழிபாடு சத்திய நாராயணர் வழிபாடு. உங்களால் முடியும் அப்படின்னா கட்டாயம் அதை நீங்கள் ஆரம்பிங்க. ஏன்னா இந்த பூஜை நீங்கள் சத்யநாராயணர் பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது ஒரு மாதம் ஆசைக்கு செஞ்சுட்டு அடுத்து தேவையில்லைன்னு விடுறது கிடையாது. இது நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க இந்த சத்யநாராயணர் பூஜைன்னா அதை கண்டினியூஸாக நீங்கள் செஞ்சிட்ருக்கணும். இல்லை ரொம்ப சாதாரண நம்ம வீட்டில் எல்லா படமும் இருக்கும். பெருமாள் படம் வச்சுருப்போம், மகாலட்சுமி படம் வச்சுருப்போம், நம்மளுடைய குலதெய்வம் படம் வச்சுருப்போம், முருகர், விநாயகர் அப்படின்னு எல்லாம் நம்ம வச்சுருப்போம். என்ன பண்ணலாம், நல்லா எல்லா படத்தையும் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிட்டு அடுத்தது தீபம் ஏற்ற வேண்டும். உங்களுடைய குலதெய்வம் படம் இல்லை குலதெய்வம் கலசம் வச்சுருக்கிறீங்கன்னா அதுக்கு தனியாக மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதே மாதிரி நீங்கள் காமாட்சி விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அது தனியாக ஏற்றிக்கோங்க. குத்து விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னாலும் அது தனியாக ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுமோ சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். எது உங்களால் இனிப்பு வகைகளை வைப்பது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்படி நீங்கள் நெய்வேத்தியம் செஞ்சு வச்சுட்டு அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன உங்களுக்கு தெரிகிறதோ அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தையும் செய்யுங்க. இதை என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே நீங்கள் அங்கே உங்கள் பூஜை அறையில் முடிச்சிட்டு அந்த சாம்பிராணி தூபம் போடுறது, கற்பூரம் எல்லாமே தீபாரதனையெல்லாம் வெளியில கொண்டு வந்துக்கோங்க. இல்லை மொட்டை மாடி உங்களுக்கு எங்கே நிலா தெரியுமோ அங்கே வந்து நின்றுக்கோங்க. நின்றுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. இது வந்து பண வசியத்தை ஈர்க்கக்கூடியது. ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரே ஒரு ரூபாய் நாணயம், இது இரண்டு மட்டும் இருந்தாலே போதும். நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த வெந்தயத்தையே நீங்க பயன்படுத்திக்கலாம். இதற்காக தனியா வாங்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அப்ப அந்த வெந்தயத்தையும் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் உங்க உள்ளங்கையில வச்சு அந்த நிலா வெளிச்சது நிலாவுக்கு நேரம் நீட்டிக்கோங்க. நிலா வெளிச்சம் வந்து உங்க கையில படணும். அது மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுடைய வேண்டுதல் பணத்திற்காக மட்டும் இல்லை, இப்ப நான் பணத்துக்காக சொல்றேன், இல்லை சப்போஸ் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், சொந்த வீடு வேணும், அந்த மாதிரி உங்களுக்கு வேண்டுதல்கள் இருக்குதுன்னாலும் எதைனாலும் உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, அது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்துட்டு வந்து கையில் அப்படியே மூடிக்கிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் நிலாவுக்கும் காட்டிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு மஞ்சள் துணி இல்லைன்னா ஒரு கிரீன் கலர் துணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு முடிச்சா இதை வந்து தயார் பண்ணிட்டு இதை வந்து பணப்பெட்டியில வச்சிருங்க. இல்லை வேற கோரிக்கைக்காக நீங்க செய்யறீங்கன்னா அது அப்படியே உங்க பூஜை அறையிலேயே இருக்கட்டும், எந்த ஒரு தவறுமே கிடையாது. உங்க குலதெய்வம் படம் வச்சிருக்கீங்கன்னா அந்த படத்துல பாதத்திலே வச்சிருங்க, இல்லைன்னா மகாலட்சுமி பாதத்துல வச்சிருங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பா நீங்கள் நினைத்தது கண்டிப்பா நடக்கும். கட்டாயம் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பண வசியத்தை தரக்கூடியது இந்த வெந்தயம். நீங்கள் நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய சக்தி இந்த வெந்தயத்திற்கு உண்டு. அதனாலதான் பௌர்ணமி அன்று நான் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்கள் அப்படின்னு சொல்றேன். இதுல காசு விரயமோ நேர விரயமோ எதுவுமே கிடையாது. வெந்தயம், நாணயம் இது இரண்டுமே உங்க கையில உங்க வீட்டுகள்ல எப்பவுமே இருக்கக்கூடியதுதான். ஒரே ஒரு ரூபாய் நாணயமும் இந்த வெந்தயமும் இருந்தால் போதும். அதுவும் இந்த பௌர்ணமி நம்மளுக்கு சனிக்கிழமை வருகிறது. இந்த சனிக்கிழமை அன்று நம்ம பௌர்ணமி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், பிரச்சனைகள், பாதிப்புகள் குறையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பா இந்த சனிக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமிய கட்டாயம் தவற விடாதீங்க. இது முழு பௌர்ணமியா இருக்குது. நீங்க சாயந்தரமே உங்களால செய்ய முடியாதுன்னா கூட அதிகாலை வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது. நாளைக்கு காலையில 6 மணிக்குள்ள நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக எப்ப வேண்டுமானாலும் இதை நீங்க செய்யுங்க. மாலை நேரத்துல நம்ம நிலா வெளிச்சத்துல செய்யும் பொழுது நம்மளுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த பௌர்ணமியில நிறைய பேர் கிரிவலம் போவாங்க. கிரிவலம் போகிறதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பா கிரிவலம் போகலாம். திருவண்ணாமலையில தான் கிரிவலம் போகணும்னு அவசியம் இல்லை. உங்க கோயில்ல மலை சார்ந்த கோவில் இருக்குதுன்னு அங்க எல்லாமே கிரிவலம் போகலாம். இப்ப பழனியில பாத்தீங்கன்னா முருகன் கோவில்ல கிரிவலம் போவாங்க. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா திருச்செங்கோட்டுல அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. அங்க கிரிவலம் போவாங்க. இந்த மாதிரி உங்க ஊர்ல எந்த கோவிலுக்கு கிரிவலம் போவாங்களோ அங்க போய் நீங்க கிரிவலம் போயிட்டு வழிபாடுகள் செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.